ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பல்வேறு முயற்சி எடுத்தோம். ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக நிறைவேறவில்லை. இப்பொழுது இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி, அப்பொழுது திரு சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் நீட் தேர்வுக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஆஜரானாங்க. அப்பொழுது வாதாடி நீட் தேர்வு ரத்துக்கு எதிர்ப்பாக ஒரு தீர்ப்பை பெற்றுட்டாங்க. அதனால நீட் தேர்வு கொண்டு வர வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டோம். இன்று வரைக்கும் நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அதிமுக தொடர்ந்து இருக்கிறது. நம்முடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பி சரவணன் அவர்கள் திறமையானவர், மக்களுடைய பிரச்சனை நன்கு அறிந்து அதை நிறைவேற்றக்கூடிய தகுதியான வேட்பாளர் நம்முடைய வேட்பாளர். மருத்துவர், சிறந்த மருத்துவர், மக்களிடத்தில் எளிமையாக பழகக்கூடியவர், உங்களுடைய குரலை நாடாளுமன்றத்திலே ஒலிக்கக்கூடிய திறமையான வேட்பாளர், நல்ல பண்பாளர். அப்படிப்பட்ட அற்புதமான வேட்பாளரை நம் கூட்டணி சார்பாக கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக மதுரை நாடாளுமன்ற தொகுதியிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய சின்னம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சின்னம், அம்மாவின் சின்னம், வாக்களிப்பீர் இரட்டலைக்கே என்று கூறி, இளைஞர்களுக்கு கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து செஞ்சிருக்காங்களா? குடும்பத்தில் பயன்படுத்துகின்ற சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுப்பாங்க, கொடுத்திருக்காங்களா? ரேஷன் கடையில் கூடுதலா சர்க்கரை 1 கிலோ கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்களா? சொன்னாங்க, உயர்த்திருக்காங்களா? அது மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் விலை தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் சொன்ன ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் டீசல் குறைக்கப்படும். பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபா குறைச்சிருக்காங்க. அவர்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிப்படி 5 ரூபா குறைக்கணும், குறைக்கல, 3 ரூபா தான் குறைச்சாங்க. டீசல் விலை குறைச்சிருக்காங்களா? 4 ரூபா குறைக்கணும்னு சொன்னாங்க, இது வரைக்கும் குறைக்கல. இப்படி நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணிருக்காங்களா? நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய அறிவிப்புல 2019 நீட் தேர்வு ரத்து செய்யுன்னு சொன்னாங்க. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போதும் தேர்தல் அறிக்கையில் நீட் தேர்வு ரத்து சொன்னாங்க. இப்ப 2024 நீட் தேர்வு ரத்து. ஏங்க எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்று பாருங்க. நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். 2010 மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, அப்பொழுது மத்தியில திமுக அமைச்சராக இடம்பெற்றிருந்தாங்க.
மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் திரு காந்தி செல்வன் அமைச்சராக இருந்தார். குலாம் நபி ஆசாத் அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். இரண்டு பேரும் அமைச்சராக இருந்த காலத்தில் தான் அந்த நீட் தேர்வு வருவதற்கு ஆரம்பம். 2010 டிசம்பர் 21 தான் notification. Medical Council of India notification விட்டுருக்கிறாங்க. 2010 டிசம்பர் 21 தேதி நீட் தேர்வை அறிவித்தது மத்திய அரசாங்கமும் திமுக அங்கம் வைத்த அரசாங்கம் தான் நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. ஆனா நீட் தேர்வு ரத்து செய்யும் சொல்லி பொய்யான அறிக்கை விட்டு மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சி திமுக கட்சி, காங்கிரஸ் கட்சி. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பல்வேறு முயற்சி எடுத்தோம். ஆனா நீதிமன்றத்தின் மூலமாக நிறைவேறவில்லை. இப்பொழுது இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி, அப்பொழுது திரு சிதம்பரத்தினுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் நீட் தேர்வுக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஆஜரானாங்க. அப்பொழுது வாதாடி நீட் தேர்வு ரத்துக்கு எதிர்ப்பா ஒரு தீர்ப்பை பெற்றுட்டாங்க. அதனால நீட் தேர்வு கொண்டு வர வேண்டிய நிலைமைக்கு தள்ளிட்டோம். இன்று வரைக்கும் நீட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அதிமுக தொடர்ந்து இருக்கிறது. அதற்கு மாறாக அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்கள் 3,80,000 பேர் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். கிட்டத்தட்ட 41% பேர் அரசு பள்ளியை படிக்கின்ற ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். அப்படி அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த நீட் தேர்வில் மற்றவரோடு போட்டி போட்டு அதிக மதிப்பெண் வாங்கி டாக்டரா போக முடியல, MBBS போக முடியல, பல் டாக்டரா போக முடியல. நானும் அரசாங்க பள்ளியிலே படித்தவன். ஆகவே அந்த கஷ்டம் எனக்கு தெரிஞ்சுது. ஆகவே வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி MBBS போறாங்க, மருத்துவ கல்வி படிக்க போறாங்க, பல் மருத்துவ கல்வி படிக்க போறாங்க. சாதாரண ஏழை குடும்பத்திலே பிறந்தவர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்றார்கள், அடித்தட்டிலே வாழ்கிறார்கள். அவர் வேலைக்கு சென்றால்தான் அவர் வீட்டிலே அடுப்பெரியும். அப்படிப்பட்ட கடைக்கோட்டில் இருக்கின்ற பெற்றெடுத்த மாணவ மாணவிகளும் மருத்துவ கல்வி பயில வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அதை நான் சிந்தித்தேன். என்னுடைய அரசு வழக்கறிஞரை சந்தித்து அவர்கள் சட்டம் இயற்றுவதற்கு ஏதாவது தடை இருக்குதா என்று கேட்டேன். இல்லை, இதுக்கு தடையெல்லாம் இல்லை, நாம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களை நியமிச்சு அவர்கள் மூலமாக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவிகள் 2160 பேர் பல் மருத்துவராக MBBS மருத்துவர்களாக படிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அது மட்டும்.